வணக்கம். வில்லேஜ்லேருந்து சென்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டு நாளாக ஒன்றும் உடம்பு முடியலைங்க. அங்கெல்லாம் வெயிலில் வேலை செஞ்சது ஒன்றுமே பாருங்கள் வந்துருச்சு. பார்சல் சர்வீஸ் மறுநாளே வந்துருச்சு. அதை எடுத்து கூட வைக்க முடியல என்னால். இன்னைக்கு எடுத்து பாருங்கள், எல்லாம் பழசு இருக்குது நிறையா, இருந்தாலும் எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சிடலான்ட்டு நானும் எங்கள் பையனும் மத்தியானம் போய் பெரிய இந்த ஸ்டோர் ரூம் அதில் போய் வாங்கிட்டு வந்தோம். என்னோட இது அசிச்சோ அதெல்லாம் அழுத்தி கொடுத்துட்டான்னு இருக்குது. என்ன பாப்பா எடுக்க முடியல? உங்கள் அப்பா வச்சு எல்லாத்தையும் அழுத்தி எடுத்துக்கிட்டு வந்துட்டான். நான் ரொம்ப போச்சு. ஆ டைட்டாலாம் கா வண்டியில் போயிட்டு வந்தோம், டூ வீலரில். அது அப்படியே அழுத்தி வச்சுட்டு அப்படி ஒன்றோட ஒன்று போட்டு சூப்பராக இருக்குங்களா? எல்லாம் எத்தனை கிலோன்னு தெரியல, அஞ்சு கிலோ ஆகிற மாதிரி பாதி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன். பார்சல் சர்வீஸுங்கனால ஓரளவுக்கு எல்லாம் பண்ணிட்டேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு வந்தேன். எப்படி எடுத்துருப்பேன் நான்? ஒன்று எடுத்தா எடுமான முக்கிட்டு இருக்கா எங்கள் பாப்பா. சாப்பிட்றா, எங்கே தான் போகுதுன்னே தெரியல. அழகா இருக்கு இல்லைங்களா? எங்களுக்கு எல்லாருக்கும் ரெட் கலர் தான் ஃபேவரெட். எங்கள் பையன்லேருந்து நாங்கள் எல்லாருமே ரெட் கலர் ஃபேவரெட்டு. இது நல்லா இருந்தது. சரி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறது பழசாயிடுச்சு, அதனால் சரி இது ஒரு ஸ்நாக்ஸு. என்ன சரவணாக்கு போயிருந்தா எல்லாம் கம்மியாக வாங்கியிருக்கான். இதில் ஒரு அறுபது எழுபது ரூபா தான் இருக்கும், தொண்ணூறுரூபா. ஆனால் நல்லா இருக்குது. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக இருக்கும் இங்கே விட. அங்கே பத்து ரூபாவே கம்மியாக இருக்கும். திடீர்னு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி போ. ஒன்று மட்டும் மூடி மாதிரி வந்துருச்சு, ஒரே ஒன்று. மீதி எல்லாம் ரெட் கலர் தான். இப்போ எல்லாம் எடுத்து இதில் கொட்டி வச்சுருவோம். எல்லாம் ஊர்லேயே காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் கொட்டி எல்லாம் பேக் பண்ணி பத்திரமா வச்சு பத்திரமா ஒரு வருஷத்துக்கு காய வச்சு வச்சோம்னா தான். காய வைக்காத இருந்தது அவ்வளோதான், எல்லாம் வீணாக போயிடும். இது ஸ்நாக்ஸ் டப்பா. ஸ்நாக்ஸு ஃப்ரிட்ஜில் மாவு ஊற்றி வைக்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒன்று. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட தான் வாங்கிட்டு வந்தேன். டேபிள் நிறைய ஸ்நாக்ஸ் இருக்குது. அங்கே இருக்குது ஒரு நாலஞ்சு மூடி போட்டு பக்கெட்டுக்கெல்லாம் இருக்குது வீட்டில். ஒரு நாலு அஞ்சு இருக்குது மூடி போட்டது. சரி வாங்கிட்டு வரலாம்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நிறையெல்லாம் இருக்குது. அம்மா என்ன எத்தனை கோணி பாருங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஒன்றுக்குள்ளே ஒன்று. இது ஒன்று, இது ஒன்று. உளுத்தம் பருப்பு பாருங்க, பாத்தியாச்சு உளுத்தம் பருப்பை.
ஒரு மேகி ஆறு.
அப்பா எனக்கு வயிறே வந்துருச்சு, எடுத்துட்டேன்.
ஆ எப்படி எடுத்தீங்க?
ம் ம் என்னதான் கொஞ்சம் இந்த மூட்டை மட்டும் கொஞ்சம்.
எல்லாம் எடுக்கலாம் மூட்டை இழுத்து எல்லாம் போய் புதுசாக வாங்கிட்டு வந்தோம். எவ்வளவு? நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. ஒவ்வொன்றும் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. எல்லாமே ஒரே விலை தான், நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. அது மட்டும் தொண்ணூறு ரூபா. ஓ, இதெல்லாம் மூடிங்க. நாலு வாங்கிட்டு வந்தேன், நாலு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் பழசாயிடுச்சு பக்கெட்டெல்லாம். எவ்வளோ காலம் அதெல்லாம் எங்கள் கல்யாணத்தும் போது வாங்கினது. அதான் இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும், இருபது முப்பது வருஷமே இருக்கும். அதனால் இப்போ போய் நாலு வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்தேன் பிள்ளைங்களுக்கு. இப்போ எல்லாம் இதெல்லாம் எடுத்து கொட்டணும். பைக்குள்ள இருக்கிறது எடுக்கலாம். இதெல்லாம் பத்துதா என்னன்னு தெரியலையே. ஆஹா வேணாம்மா, எப்படியும் எல்லாம் சேஃப்டியாக கொண்டாந்து சேர்த்தியாச்சு. சென்னைக்கு பார்சல் பாருங்க எவ்வளோ வசதின்னு. மேட்ரோ ட்ராவல்ஸில் போட்டால் எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே கொஞ்சம் தூரத்தில், ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை, அரை கிலோமீட்டரில் அந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஒரே நாளில் வந்துருச்சு. பரவாயில்ல, உடையல. பருப்பு ஊரில் இந்த பருப்பு உடைக்கல. இந்த நேரம் பருப்பு மண்ணு கட்டி வச்சுட்டு வந்தோம். இது என்ன பரவாயில்ல, எதுவுமே உடையல. இன்னும் எல்லாம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் உடைஞ்சிருக்காது. மூணு பேக்கிங் நல்லா பண்ணி கொடுத்தா என் ஹஸ்பண்டு. நல்லா தைச்சி தைச்சி மூணு பை அப்படியே ஒன்று மேலே ஒன்று திருப்பி திருப்பி. என்ன பச்சை பயிர், நாட்டு பச்சை பயிர் வடிச்சிடலாம். வடிச்சிடலாம், பார்த்து கொட்டிக்கலாம். சூப்பர். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் மிளகாவும் போட்டு, காஞ்ச மிளகாவும் மஞ்சத்தூளும் போட்டு வச்சா வந்து பிடிக்கிறது இல்லை. ஒன்று ரெடி, ப்ளூ கலர் ஒன்று ரெடி. ரெண்டாவது என்னது, மொட்டை கொட்டையா? மூக்கல்ல. மூக்கல்ல அப்படியே இருக்கட்டும், அப்புறம் கொட்டிக்கலாம். அங்கே மூக்கல்ல பக்கெட் இருக்குது, அதில் ஒரு பை காலி. வாங்கடா அடுத்தவங்க யாரா? அம்மா இதான் வெயிட்டாக இருக்கு.
அச்சோ என்னவோ கொட்டிடுச்சு. கொள்ளு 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 அடியில் வாங்கி அதுக்கு மேலே ஒரு பை கொள்ளு அடியில் இருக்கு, பார்க்காத கொட்டிட்டேன். கொள்ளு அடியில் இருக்கு, அதுக்கு மேலே ஒரு உள்ள ஒரு பை. இதெல்லாம் நிறையா இருக்கும், குட்டி குட்டியாக நிறைய பொருள். தம்பி கம்பு, அங்கே கம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சரி ஒரு கிலோ வாங்கினேன். சரி அடுத்த தடவை போனால் வாங்கிக்கலான்னு. மொத்த கொட்டை அங்கே கொஞ்சம் வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் இங்கே வந்தால் வண்டு உழுவுது, அதனால தான் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே இதுக்கு நாங்கள் ரெண்டு மாதம் அப்படி தான் போவோம். அப்படி இருந்தாலும் வண்டு உழுவுதுல்ல, அப்படியே இருக்குது. சரி இதுக்கெல்லாம் மிளகா மஞ்சத்தூள் போடணும் அடுத்தது. அதானே பார்த்து எல்லாமே நல்லா கட்டி வச்சுருந்தேன். பாருங்க எவ்வளோ சேஃப்டியாக கட்டி கவர் தீர்ந்துச்சு. அங்கே கீழே கொட்டுட்டேன். இரு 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 இருமா, கீழே கொட்டிட்டு போகுது. இது தட்டைப்பயிரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படியே அஞ்சு கிலோவையும். மொத்த கொட்டை மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு நல்ல வேலை ஒரு பைக்குள்ளே போட்டு எல்லாம் கட்டி வச்சேன் பார்த்தீங்களா. கொட்டவும் அந்த பையில அப்படியே நின்றுச்சு. கவரோட போட்டிருந்தோம், கட்டாயம் போச்சு. பாருங்க எல்லாம் தூக்கி தூக்கி போடுவாங்கல்ல, கவருக்குள்ளர பை, பைக்குள்ளர மூணு மூணு பெரிய பை. அஞ்சு பொருள் கொஞ்சம் கூட வைக்கலாங்க, எல்லாத்தையும் ஞாபகம் இல்லாத எடுத்துட்டு வந்துட்டேன். எங்கள் அக்கா ஒருத்தர் சொந்தக்காரர் வீட்லேயே வாங்கினேன், அப்படியே நல்லா நேம்பி கொடுத்துட்டாங்க. ஒரு கல் மண் எதுவும் இல்லை, சூப்பராக நேம்பி கொடுத்துட்டாங்க. பாருங்க சூப்பராக ஒரு நல்லா வேலை செய்வார் பேராண்டி. இன்னொரு பக்கெட், அந்த பக்கெட் எடு. வந்து பாருங்க, ஆ இதோ கவரே ஓட்டையாயிடுச்சு பாருங்க, எத்தனை ஓட்டை ஆயிடுச்சு. எல்லாம் தூக்கி டிரான்ஸ்போர்ட்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்தந்த லோடு இறக்க இறக்க வழி நெடுக்க வருமா, இறக்க இறக்க அவங்க சொல்லியே தான் சொன்னாங்க, நல்லா சேஃப்டியாக கட்டிக்கிட்டு வாங்க. இருமா இருமா இருமா, இவ்வளோ சேஃப்டியாக இருந்தே பாருங்க கொட்டிக்கிடுச்சு. எவ்வளோ அஞ்சு கிலோ உளுத்தம் பருப்பு வாங்கி உடைச்சோம் பாருங்க. கருப்பு உளுந்து வாங்கி அங்கேயே மிஷினில் ஒரு கிலோவுக்கு பதினெட்டு ரூபா உடச்சி நேம்பி கொடுத்துட்றாங்க. நிறைய உடையில முழு உளுந்து நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று தான் உடஞ்சிருக்க ஒழிய அது கூட ரெண்டாக உடஞ்சிருக்கு, தூளாகல. சுத்தமாக பொறுக்கி சுத்தமாக புடச்சி நேம்பி கொடுத்துட்டாங்க. இங்கே கொண்டா ஸ்நாக்ஸ் எடு. அந்த இது இப்போதைக்கு கொட்டி வச்சிடலாமா? இதில் வத்தலை வத்தல் போட்டு வச்சுக்கலாமா? இதில் கொட்டிடலாம். உடையாத எடுத்துகிட்டு வந்தாங்க தனியாக ஒரு பையில போட்டு கவர் போட்டு பாருங்க, தூளாவாத கொண்டாங்க. அப்படியே ரொம்ப பெரிய சப்பளம். இல்லை இதுலேயே எடுத்துக்கலாம், வேணுங்குள்ள எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எப்பயுமே நிறையா இருக்கும். முழுக்க அப்படியே கிடக்குது. அப்பாவா?
வண்டு வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், அது மூடு நல்லா காலையில் கொண்டு இங்கே வா.
வருவான்.
அவ்வளோதான் பாருங்க, நீட்டாக சேஃப்டியாக டேபிள் வச்சுட்டா நல்லா டீசெண்டாக இருக்கும். எல்லாம் பழசாயிடுச்சு, எல்லாம் டிஃபன் பாக்ஸ்லேயும் அதுலேயும் இதுலேயும் போட்டு வச்சுட்டு மொத்தமாக. அவ்வளோதான். இந்த உளுத்தம் பருப்பை அங்கே இருக்க பக்கெட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சிடலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நாளைக்கு கொண்டு எல்லாம் வச்சிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. வில்லேஜ்லேருந்து எல்லாம் வாங்கி கொண்டாந்து மெட்ராஸில் சேர்த்தி எல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாம் பத்திரமா. இதுக்கெல்லாம் இப்போ மிளகாவும் மஞ்சத்தூளும் போடணும். ஒவ்வொரு இதுலேயும் ஒரு பத்து மிளகா மஞ்சத்தூள் போட்டால் வண்டே உழுவுறதில்ல எல்லாத்துலேயும். காலையில் போட்டுக்கலாம். மிளகா ஒரு ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு அப்படி கலக்கி வச்சுட்டோம்னா வண்டே உழுவாது.